Hi all, today 15/3/2025. இன்றைக்கி நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னா, ஷேர் மார்க்கெட் கடந்த சில மாதமாக சரிவிலேயே இருக்குது. ஆஸ் அன் investor இந்த நிலமையில் என்ன பண்ணலாம்? ட்ரேடர்ஸ் ப்ராப்ளம் இல்லை, அவங்க டெய்லி இல்லை வீக்லி ட்ரேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் investor அவங்க ஆஸ் ஆஃப் now இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன பண்ணலாங்கிறத பற்றின ஒரு சின்ன அவேர்னஸ் தாங்க. எக்ஸாம்பிள், ஒரு சிலரோட போர்ட்ஃபோலியோ 10% டவுனில் இருக்கலாம், ஒரு சிலரது 50% டவுன் வரைக்கும் கூட சில பேரோட போர்ட்ஃபோலியோ இருக்குது. So the range will be 10 to 50, எது வேணால் இருக்கலாம். இப்போது நிஃப்டி 22,300இல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போவே நம்ம போர்ட்ஃபோலியோ இவ்வளோ டவுன்னா நிஃப்டி மேபி 21,000 இல்லை 20, அப்போது நம்ம போர்ட்ஃபோலியோ எவ்வளோ டவுன் ஆகும்? மேற்கொண்டு நம்ம போர்ட்ஃபோலியோ லாஸ் ஆகாமல் இருக்க hedging கான்செப்ட் யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடியே லாஸில் இருக்கேன், மறுபடியும் ஹெட்ஜிங்க்கு இன்வெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்காதீங்க. hedging கான்செப்ட் யூஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்ம ஓரளவுக்கு பேலன்ஸில் இருப்போம், லாஸ் ஓரளவுக்கு மினிமைஸ் ஆகும். Stock market பல கிராஷை பார்த்துருக்கு. Harshad Mehta scam 1992, 2004, 2007 to 8 financial crisis, Covid வரைக்கும் பார்த்தாச்சு. But still Nifty all time high touch பண்ணி காட்டியிருக்கு. ஸோ investor உக்கு கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். Stay invested. Hedging பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். சேனல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது stock market இல் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். We are there for you. Let's grow together. Share and subscribe. Thank you.